ஏய், இங்க வா. லைட் போட்டு தான் படம் காமிப்பேன், இஷ்டமா?
ஐயா, லைட்டு போட்டு பார்த்தா படம் நல்லா தெரியாதுங்களே.
நல்லா தெரியுற இடத்துல போய் பாரு. போயிட்டேன்.
நீ இத்தோட திவால் தான்.
அடி செருப்பால. சார், லைட் போட்டு தான் படம் காட்டுவேன், இஷ்டமா?
எஸ், எனக்கு லைட்டோடு பார்த்தா தான் பிடிக்கும்.
சார் என்ன சாப்பிட போறீங்க?
ஸ்வீட்.
ஸ்வீட்டா? மாஸ்டர் சார ஸ்வீட்டா கவனி.
புதுசா?
மத்தியானம் பிடிச்சது.
நான் வீடியோ கேட்டேன்.
முதலாளி வீடியோ பத்தி கேட்கிறாரு சாரு.
என்னங்க
வீடியோ எங்க வாங்குனீங்க? நமக்கும் ஒண்ணு வேணும்.
வாங்கி கொடுத்தா கமிஷன் கொடுப்பீங்களா?
சீப்பா வாங்கி கொடுத்தா தரேன்.
பேப்பரோடவா பேப்பர் இல்லாமலா?
நீங்க எப்படி வாங்குனீங்க?
ஐயாயிரம் ரூபாய் அதிகம் கொடுத்து வாங்குறதுக்கு நான் என்ன மடையனா? பேப்பர் இல்லாம தான்.
அப்படின்னா
கடத்தல் சரக்கு தான்.
ஓஹோ.
அறிவு இருக்கா? கடத்தல் வீடியோ வீட்டுல வச்சு பார்த்தாலே பிடிச்சிருவாங்க. நீ கடையில வச்சு காசு வாங்கினா விட்டுருவாங்களா?
எல்லாம் என் நேரம் ஐயா, நேரம்.
என்ன கையை கொஞ்சம் காட்டுங்க. ஒரு பூ பேர் சொல்லுங்க.
மல்லிகைப்பூ.
பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
ஒண்ணு.
காலையில எழுந்திரிச்சு யார் முகத்துல முழிப்பீங்க?
என் பையன் தான் என்ன எழுப்புவான்.
அதனாலதான் நீங்க ஜெயில் வரைக்கும் வந்திருக்கீங்க.
அதுக்கு நான் என்னையா பண்ணணும்?
அது தானா நடக்கும்.
ஏங்கா, நீ கல்யாணம் பண்ணிக்க போற வீட்ல பாத்திரமே இல்லையா? ஏன் எல்லாத்தையும் நீயே எடுத்துட்டு போற?
டேய், மருமகளா போனா இதெல்லாம் கண்டிப்பா எடுத்துட்டு போனோம். இதுக்கே இப்படி சொல்றியே, ஒவ்வொரு வீட்ல பொண்ணு புருஷன் வீட்டுக்கு போகும்போது கட்டு கட்டா ரூபா நோட்டு வேற எடுத்துட்டு போனோம் தெரியுமா?
எதுக்கு?
இப்போ நான் அவங்க வீட்டுல காலம் பூரா இருக்கணும்னா அவங்க எனக்கு சோறு போடணும்ல, அதுக்குதான்.
அதை எதுக்கு அவங்க கிட்ட கொடுக்கணும்? அத்தோட ஹோட்டல்ல கொடுத்தா ஒழுங்கா உட்காந்து சாப்பிடலாம்ல.
ம், உங்களுக்கு தெரியுது, இந்த காலத்து மாப்பிள்ளைங்களுக்கு தெரியலையே. டேய், நீங்களாவது உங்களுக்கு வர பொண்டாட்டிங்க கிட்ட இந்த மாதிரி எதையும் வாங்காதீங்க. ம்,
எங்களை கட்டிக்கிற பொண்ணு வந்து உன்ன மாதிரி அழகா இருந்தா பாப்போம்.
எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும். கல்வி கழகு கசடர மொழிதல். செல்வருக்கு அழகு.
ம் பசங்களா நல்லா படிக்கிறீங்களா? ஏதோ என் மக கஷ்டப்பட்டு உங்களுக்கு எல்லாம் பாடம் சொல்லி கொடுக்குறா, ஒழுங்கா படிச்சு அவ பேரை காப்பாத்துங்க. பசங்களா, நீங்க ரெண்டு பேரும் போய் வெளியே வண்டியில ஃபேன் ரேடியோ எல்லாம் வந்திருக்கு, எடுத்துட்டு வாங்க போங்க.
என்ன பண்ணீங்க? படிக்க வர பசங்களை போய் வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்றீங்களே, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
உன்ன மாதிரி ஒவ்வொரு ஆசிரியரும் பொறுப்போடு நடந்துக்கிட்டா நம்ம நாட்டோட கல்வித்தரமே உயர்ந்துடும்.
யோ, இதுவும் அக்காவுக்கு தான், இதுலயும் பேர் போடு.
டேய் தம்பி, அது டேப் ரெக்கார்டரு, அதுல பேர் குத்தினா உடைஞ்சு போயிடும்.
டேப் ரெக்கார்டுனா
இவரு நீ என்ன பேசுறியோ அதை அப்படியே திருப்பி பேசும்.
கிளிப்பிள்ளை மாதிரியா?
ஆ, அதே மாதிரி தான். ஆ, எங்க பேசு.
ஹலோ ஆண்டாளு, சாப்பிட்டியா?
என்ன சாப்பிட்டேன்.
என்ன குழம்பு?
மீன் குழம்பு.
எனக்கு கொஞ்சம் தரக்கூடாதா? அண்ணா வா வா, விழா இல்லாமா?
யாரு கூட?
நம்ம ஆண்டாள் கூட தான்.
கொடுத்து வச்சவன்டா. நான் ஏன் பிறந்தேன்?
பாண்டியா,
டேய், நான் உனக்கு பெரியவன் இல்ல, ஏன்டா என்ன பாண்டியன் கூப்பிட்டேன்?
நான் அண்ணன் தான் கூப்பிட்டேன், உன் காதுல அப்படி கேக்குது.
ஓஹோ, ஒரு வாட்டி கூப்பிடு,
பாண்டியா,
இன்னொரு வாட்டி கூப்பிடு.
பாண்டியா,
உங்க ஒப்பங்கிட்ட போய் வச்சு வைக்கிறேன்.
ஐயா வரலையாண்ணா? ஐயோ ஐயோ வரலையாண்ணா? ஐயோ வரலையாண்ணா? அண்ணா வரலையாண்ணா? என்ன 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 எடுக்கிற எடுக்கிற டேட்டா வர மாட்டேங்குதுண்ணா.
இனிமே என்ன பாண்டியன்னு கூப்பிடுவியா?
கூப்பிடவே மாட்டேன்.
கூப்பிட்டா என்ன பண்றது?
கூப்பிட்டு மறுபடியும் டேட்டா மாட்டி விட்டுருங்க. ஐயா ஐயா கழுத்து வலிக்குதுண்ணா. அண்ணா அண்ணா ஐயா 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 அக்கா அம்மா அப்பா.
என் ராசா ஆஞ்சநேயா, உனக்கு என்னப்பா ஆச்சு? ஐயோ, எந்த தருதலடா உன் தலையில இதை மாட்டிச்சு?
அனந்தாப்பா வல்லாத்துக்கு மாத்திருச்சு. அனந்த் திட்டாதப்பா.
அன்னைக்கு கடையில கடத்தல் வீடியோவை காட்ட சொல்லி என்ன போலீஸ்காரன் புடிச்சிட்டு போயிட்டான். இன்னைக்கு உன் தலையில தோசை மாட்டி வச்சிருக்க நீ.
உன் பையன் தலைக்கு சொம்பு தான் சரியா இருக்கும். ஜெயிச்சா மாட்டிக்கிறேன், சந்தோஷப்பட்டுக்க.
அடி செருப்பால. கடைக்கு வா, உன்னை பேசிக்கிறேன்.
எப்பா அப்பா அப்பா அண்ணன் அடிக்காதீங்கப்பா. எப்பா எப்பா அண்ணன் அடிக்காதீங்கப்பா. எப்பா அண்ணன் அடிக்காதீங்கப்பா. அண்ணன் நல்லா வருப்பா. எப்பா அண்ணன் நல்லா வருப்பா.
ஐயோ, தேவசாவை மாட்டி குழப்பிட்டானே. வைத்தியர வைத்தியர, எனக்கு இருக்கிறது ஒரே வாரிசு. இது தலையில தேவசம் மாட்டிக்கிச்சு. எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுக்க முடியல. எப்படியாவது நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
படுக்கவை. எவ்வளவு நேரமாச்சு தேக்ஸா மாட்டி?
ஒரு மணி நேரம் ஆச்சுங்க.
நீ எதுக்குமா அழுகுற?
தேவசா எனதுங்க, இது வாங்காம போனா எங்க அம்மா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க.
கவலையே படாதம்மா, சீக்கிரமா எடுத்து கொடுத்துறேன். தேக்ஸாக்கு உண்டான காசை பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க. தேக்ஸாவை கழட்டவே முடியாது.
காலையில எழுந்திரிச்சு யார் முகத்துல முழிப்பீங்க?
என் பையன் தான் என்ன எழுப்புவான்.
அதனாலதான் நீங்க ஜெயில் வரைக்கும் வந்திருக்கீங்க.
அதுக்கு நான் என்னையா பண்ணணும்?
அது தானா நடக்கும்.
ரொம்ப நன்றி வைத்தியரே.
சரி விடுப்புல, ஏதோ மாப்பிள்ள வந்தான் பார்த்தான் போனான், அவ்வளவுதானே. நான் கூட தான் வந்து பார்த்தேன், பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். உங்க அப்பா நான் கட்டியா கொடுத்துட்டாரு.
வந்த மாப்பிள்ள ஒண்ணும் உங்களை மாதிரி விலாசம் மாதிரி வரல, விசாரிச்சுலாம் வந்திருக்காங்க.
அப்ப விசாரிச்ச வரவங்களுக்கு உங்க அப்பா உன்னை கட்டி கொடுத்துட்டாரா? நாளைக்கு உங்க அப்பா பார்த்து இதை பத்தி பேசுறேன்.
இத பாருங்க, எங்க அப்பா ரொம்ப கோவக்காரரு. நீங்க பாட்டுக்கு குண்டகா முண்டகான்னு பேச அவர் தாட் போட்டு நெகிற கடைசியில எல்லாம் டமால் டிமில் ஆயிட போகுது. பேசும்போது கொஞ்சம் குளிர்ச்சியா பேசுங்க.
குளிர்ச்சியாவா? அது எப்படி நாலு வார்த்தை பேசி காட்டுங்க, பழகிக்கிறேன்.
ஆ, கிர்னி பழம் வெள்ளரி பிஞ்சு ஐசு தர்பீசு.
என்ன அது?
குளிர்ச்சியா கேட்டீங்கல்ல, அதான்.
கிஸ்தி வரி வட்டி. எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, யாரை கேட்கிறாய் போரி? எதற்கு கேட்கிறாய் ரொட்டி? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, நான் உனக்கு தருகிறேன் புத்தி. வாங்கிக்கோ.
ஏக்கா, ஏதாவது பாட்டு பாடலாமா?
ம்.
இந்தா பாடு.
ஆஹா,
இப்ப நீ பாட போறியா இல்லையா?
முடியாது.
டேய் எல்லாரும் கத்துங்கடா.
என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன்.
என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். அத கேட்ட மடையனுக்கும் ஞானம் பிறந்திடும், மூடி கிடக்கும் பல கண்ணும் திறந்திடும். கேட்டா மடையனுக்கும் அட மூடி கிடக்கும் பல பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். தேவாரமும் படிச்சோம், திருவாசகம் படிச்சோம், தெரியாம திருக்குறளும் தான் படிச்சோம். ஆனா நான் படிப்பையெல்லாம் அன்னாடம் படிச்சு புட்டு புரியாம தெரியாம தான் முழிச்சோம். அறிவான ஆத்திச்சூடி கொடுத்தாளே அவ்வ பாட்டி, அத கூட பாடி என்ன கிழிச்சு புட்டோம். நாடும் என்னாச்சு, நம்ம ஊரும் என்னாச்சு, அட பேசி பேசிட்டா நல்ல பொழுதும் போயாச்சு. இந்த தேசம் ரொம்ப மோசம், இத பார்க்கும் போது இப்போ என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். காம்போதியும் தெரியும், கல்யாணியும் புரியும், பொதுவாக நினைச்சதும் நான் பாட்டெடுப்பேன். ஆகாத பொழப்பையெல்லாம் அநியாய நடப்பையெல்லாம் அஞ்சாம ஏன் பாட்டில் போட்டடப்பேன். நாய் வாழ நிமித்துறதும் காக்காய வெளுக்கிறதும் அம்மாடி யாரால இப்ப. பார்க்க போனாக்கா நான் பொட்ட புள்ளதான், அட போட்டி போட்டாக்கா ரொம்ப கெட்ட புள்ளதான். ஒரு வேகம் ஒரு கோபம் ஒண்ணு சேரும் போது இப்ப என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். அத கேட்டா மடையனுக்கும்
ஞானம் பிறந்திடும்,
மூடி கிடக்கும் பல
கண்ணும் திறந்திடும்.
பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடு.